அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி எகழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் அனுபவிக்கின்ற ஆழ்வார் கண்ணபிரானை முளைப்பால் உண்ண வேணும் என்று யசோதை அழைத்த அந்த வார்த்தைகளை அருளி செய்கின்ற பாசுரம்தான் பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்தினுடைய இரண்டாம் திருமொழி. 10 பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன. அதிலே 9வது பாசுரம் நம்முடைய அனுபவத்திற்கு விஷயமாகிறது. இந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் யசோதை என்றால், கண்ணபிரான் முற்றத்திலே விளையாடுகின்ற பொழுது அந்த வியர்வை குருவையற்பு அரும்பினபடியே அவன் விளையாடுகிறான் அல்லவா, நீ அப்படிப்பட்ட நீ முலையுண்ண வேணும் என்று அழைப்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
செங்கமலப்போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினார் போல் செங்கமல முகம் வியர்ப்பா தீமசெய்தும் முத்தத்தோடே.
அங்கமெல்லாம் புழுதியாக அடைய வேண்டாம் அம்மவெம்மா அங்கமரர் கவுதலித்த அமரர் கோவே முலையுணாயே.
கண்ணபிரான் முற்றத்திலே விளையாடுகிறானாம். அப்படி முற்றத்திலே விளையாடுகின்ற பொழுது அவன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு அழகான உதாரணத்தோடு சொல்லுகிறார். முற்றத்திலே அவன் விளையாடுகின்ற காலத்திலே உடம்பெல்லாம் புழுதி அலைந்திருக்கிறது, புழுதி படிந்திருக்கிறது, அதன் மேலே முத்து முத்தாக வியர்வை வேறு அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை தெரிவிக்கிறார். அது எப்படி இருக்கிறது என்றால், அம் கமலப்போதகத்தில், கமலப்போது, கமலப்போது என்றால் தாமரை மலர், அந்த தாமரை மலரிலே அணிகொள் முத்தம் சிந்தினார் போல். ஆஹா, மிகவும் அழகிய முத்துக்கள் சிதறினால் அந்த தாமரை மலரிலே அது எப்படி இருக்குமோ அதுபோல உனக்கு எப்படி இருக்கிறது கண்ணா? செங்கமலமுகம் வியர்ப்பா, சிவந்த தாமரை போன்ற முகத்திலே ஆங்காங்கு அந்த வியர்வை துளிகள் முத்து போலே தெரிகிறது. தாமரையிலே முத்துக்கள் போலே தாமரை முகத்திலே வியர்வை அது அப்படி முத்து போலே தெரிகிறதாம். செங்கமல முகம் வியர்ப்பா, அப்படி முகமெல்லாம் வியர்க்கும்படியாக நீ என்ன செய்கிறாய்? இந்த முற்றத்தூடே, இந்த முற்றம் அதாவது மண்ணாலே ஆன இடம் அப்படி இருக்கும், அந்த திறந்த வெளி, அந்த இடத்திற்கு முற்றம் என்று பெயர். அந்த இடத்திலே போய் உருண்டு புரண்டு விளையாடுகின்ற காலத்திலே என்ன ஆகிறது என்னால் அங்கமெல்லாம் புழுதியாக, அவனுடைய உடம்பெல்லாம் அப்படி புழுதியாக ஆகிவிடுகிறதாம். இப்படியெல்லாம் நீ தீமை செய்து விளையாட வேண்டாம், இப்படி நீ செய்வது உனக்கே தகுதி என்று. உன்னுடைய உடம்பெல்லாம் புழுதி அலைந்து போகிறதே, உன்னுடைய முகமெல்லாம் வியர்த்து போகிறதே, இதையெல்லாம் என்னாலே பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை என்று சொல்லி தீமை செய்து இம்முத்தத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டா. இப்படி நீ உடம்பெல்லாம் புழுதியாகும்படியாக மண்ணையெல்லாம் அலைய வேண்டாம். எப்படி ஒரு தாயாரானவள் குழந்தைக்கு என்ன சொல்லுவளோ அதே வார்த்தையை அப்படி பெரியாழ்வார் அவரும் யசோதா பாவனையிலே அந்த தாயாக இருந்துதானே சொல்லுகிறார். ஆயினாலே அப்படிப்பட்ட அம்மா, அம்மான்னா என்னுடைய குழந்தையே, நீ என்ன செய்ய வேண்டும், வந்து முளைப்பால் உண்ண வேண்டும் என்று அழைக்கின்ற பொழுது விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே என்று அவன் செய்த மேன்மையுடைய செயல் ஒன்றையும் சொல்லுகின்றார் பெரியாழ்வார். அவன் எப்படிப்பட்டவனா, அங்கு என்றால் அந்த காலத்திலே, அதாவது துர்வாசருடைய சாபத்தாலே தேவர்கள் தங்களுடைய செல்வமனைத்தையும் இழந்திருந்த காலத்திலே அப்பொழுது பகவான் என்ன செய்தான், அவர்களுக்காகத்தான் சென்று அப்படி கடலை கடைந்து அவர்களுக்கு அமுதம் எடுத்து கொடுத்தான். ஆஹா, பிறருக்கு அமுதம் எடுத்து கொடுத்த நீ இப்போ உனக்கு அமுதத்தை நீ உண்ண வேண்டாமா என்று அவனை அழைப்பது போலே பாவம் அது. பிறருக்கு வேண்டியவற்றை நீ எடுத்து கொடுத்த தேவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய அமிர்தத்தை கொடுத்தாய். ஆனால் இப்பொழுது உனக்கு அமிர்தம் எது? இப்பொழுது நான் கொடுக்க போகிற இந்த அம்மம் முளைப்பால் தானே, அதை வந்து நீ உண்ண வேண்டாமா? அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே முலையுணாயே என்று கண்ணபிரானை இங்கே இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள். அடுத்தபடியாக 10வது பாசுரம். அந்த 10வது பாசுரத்திலே என்ன சொல்றா, நீ முளைப்பால் உண்ணுவதற்கு வருகின்ற அந்த நடையழகு அதையும் கூட நான் பார்க்க வேண்டும், நீ அப்படியே ஓடி வந்து நீ பால் உண்ண வேண்டும் என்று இந்த 10வது பாசுரத்திலே அழைக்கிறாள்.
ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கு மோசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபனிருந்தேன்.
ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அலனுக்கேத்த கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானே முலையுணாயே.
இந்த கண்ணபிரான் பால் உண்ணுவதற்கு நடந்து வர வேண்டுமாம். அது எப்படி வேண்டும் சொல்றா, ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும். ஆக அவன் அப்படி ஓடி இந்த காலை தத்தி தத்தி நடந்து வருகிற காலத்திலே அவனுடைய காலிலே அணிந்திருக்கிற சதங்கை, அதுதான் கிண்கிணி. அந்த கிண்கிணி ஒலிக்கும் என்கிறார். ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் அந்த ஒலிக்கும் ஓசைப்பாணியாலே, அந்த ஓசைக்கு தகுதியாக அவனும் என்ன செய்கிறான்? பாடி பாடி வருகின்றாயை. கண்ணபிரான் சிறு குழந்தைகள் ஏதாவது வாயிலே பாடிக்கொண்டே இருக்கும், சொல்லிக்கொண்டே இருக்கும். அதையும் சொல்லுகிறார் இந்த இடத்துல. என்ன சொல்லுகிறார்? அந்த காலிலே எழுகிற சதங்கை ஒலி, அதற்கு ஏற்ப நீ பாடிக்கொண்டே வருகின்றாயை. இப்படி பார்த்தவுடனே உன்னை நான் தெரிந்து கொண்டு விட்டேன். நீ யார்? பற்பநாபனன் இருந்தேன். நாபியிலே பத்மத்தை உடையவன், அதாவது தன்னுடைய வயிற்றிலே தாமரை உந்தியிலே தாமரை உடையவனான அந்த பகவான் தான் இப்படி வந்திருக்கிறான் என்னால் அவனுடைய அந்த அழகு, அவனுடைய அந்த சேஷ்டிதங்கள் இதையெல்லாம் பார்க்கிற பொழுது நீ சர்வேஸ்வரனே என்று நான் தெரிந்து கொண்டு விட்டேன் என்று சொல்றாளாம். பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன். நீ என்ன செய்ய வேண்டும்? ஆடி ஆடி அசைந்து அசைந்திட்டு அதனுக்கு ஏத்த கூத்தையாடி. ஆடி ஆடி வர வேண்டும், அசைந்து அசைந்து வர வேண்டும். அப்படி வருகின்ற காலத்திலே இந்த கிண்கிணிகள் முதலான ஆபரணங்கள் ஒலி எழுப்பும். அப்ப அந்த ஒலிக்கு ஏற்ற பாட்டு மட்டுமல்ல, கூத்தும் நீ ஆடிக்கொண்டு வர வேண்டும் என்று அதனுக்கு ஏத்த கூத்தையாடி இப்படியெல்லாம் ஆடி ஆடி நீ வருகின்ற நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஓடி ஓடி போய்விடாதே. அப்பா, இப்படி ஓடி வந்த கண்ணன் தன்னுடைய மடியிலே அமர்ந்து முளைப்பால் தான் உண்ணப் போகிறான் என்று நினைத்திருக்கிற காலத்திலே திடீரென்று கண்ணன் என்ன செய்வனா? திடீரென்று பக்கத்திலே அப்படி ஓடி போய் விடுவனாம். ஆனால் என்ன சொல்லுகிறாள்? அப்படியெல்லாம் நீ போய்விடாதே, பின்ன என்ன செய்ய வேண்டும்? உத்தமா நீ முலை உணாயே. உத்தமனான கண்ணனே, நீ வந்து முலை உண்ண வேணும், அதுதான் எனக்கு மிகவும் முக்கியம். பற்பநாபன் என்னால் அதற்கு என்ன பொருள்? பற்பநாபன் என்னால் உலகுக்கெல்லாம் ஓர் உயிராய் அந்த உலகத்தை எல்லாம் படைத்து அந்த இருக்கிற நிலை, அதுதான் அந்த பற்பநாபன் என்கிற சொல்லாலே சொல்லப்படுகிறது. அப்படி உலகனைத்திற்கும் நீ உணவிடுகிறவனாய் இருக்கிறவன் இப்பொழுது உனக்கு நீ உணவை தேடிக்கொள்ள வேண்டாமா? ஆகையினாலே நீ வந்து என் மடியிலே அமர்ந்து நீ முளைப்பால் உண்ண வேண்டும் என்று யசோதை அழைப்பதாக பாசுரம் அருளி செய்கிறார் பெரியாழ்வார். அடுத்தபடியாக 11வது பாசுரம். இதுதான் இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாசுரம். இந்த பாசுரத்தை கற்பவர்களுக்கு உயர்ந்த பலன் சொல்லுகிறார். என்ன பலன் சொல்லுகிறார் என்று அதையும் தான் பார்ப்போம்.
பாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவா உண்ணென்ன மாட்டம் நீரணிந்த குவளைவாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர்.
பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்ததங்கன்பால் மேல் சென்னவிந்த தாமே.
இந்த 10 பாசுரங்களிலே ஆழ்வார் அருளி செய்த அந்த வார்த்தைகள் அதெல்லாம் யார் சொன்ன வார்த்தைகள் என்னால் அவரே சொல்லுகிறார். இதெல்லாம் நான் சொன்ன வார்த்தை அல்ல, பின்ன யார் சொன்ன வார்த்தை? வாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவா உன் என்ற மாற்றம், வார் அணிந்த கொங்கை என்கிறார். அதாவது இந்த ஸ்திரீகளெல்லாம் கச்சி என்று ஒன்றை அணிந்து கொண்டிருப்பார்கள் தங்களுடைய மார்பை மறைப்பதற்காக. அது இந்த பாசுரத்திலே சொல்லுகிறார், வாரணிந்த கொங்கை ஆய்ச்சி என்று சொல்லுகிறார். இது வியாக்கியானத்திலே ரசமாக காட்டுகின்ற பொழுது மணவாள மாமுனிகள் என்ன காட்டுகிறார்? அரசர்களுக்கு வேண்டிய வஸ்துக்களை எடுத்து சொல்லுகிற பொழுது அதை பிறர் கண்ணுக்கு படாமல் மூடி வைத்து எடுத்து செல்வார்களாம் துணியாலே. அதுபோல கண்ணனுக்கு என்று இருக்கக்கூடிய இந்த ஸ்தனங்களை யசோதையும் கச்சினாலே மறைத்திருக்கிறாள் என்று அப்படி அர்த்தம் காட்டுகின்றார். அப்படி வாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவா உன் என்று, மாதவனே நீ வந்து முளைப்பால் உண்ண வேண்டும், அப்படி முளைப்பால் உண்ணவில்லை என்றால் உன்னாலே தரித்திருக்க முடியாது என்று நன்றாக உறங்கி கிடக்கிற கண்ணனை இன்றும் உச்சி கொண்டதாலோ, உச்சி பொழுது வந்துவிட்டது, இன்னும் நீ எழுந்திருக்கவில்லையே, அரவணையாய் அம்மமுன்ன துயிலழாயே, துயிலழ வேண்டும் துயிலழ வேண்டும் என்று அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனை முலை உண்ண வேண்டும் என்று யசோதை அழைத்தாள் அல்லவா. அதனால நம்முடைய ஆச்சாரியர்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடியவர்கள் என்கிறவர்களை பெரியாழ்வாரையும் ஒருவராக சேர்த்து விட்டார்கள். ராமபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார் யார் என்றால் விஸ்வாமித்திரர். கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட எழுந்திரு என்று அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார் அவர் விஸ்வாமித்திரர். அது ஸ்ரீராமாயணத்திலே காட்டப்படுகிற ஒரு விஷயம். அதற்கு பிறகு திருப்பள்ளி எழுச்சி பாடினவர் என்னால் தொண்டரடிப்பொடியாழ்வார். அவர் ஒரு திருப்பள்ளி எழுச்சி என்ற பெயரிலே 10 பாசுரங்கள் ஒரு தனி திவ்ய பிரபந்தமே பாடியிருக்கிறார். இது இரண்டும் கூட எல்லோரும் அறிந்தது. ஆனால் இவர்கள் இருவரோடு சேர்த்து பெரியாழ்வாரையும் திருப்பள்ளி எழுச்சி பாடினவர் என்று சொல்லுகிறார்கள் ஆச்சாரியர்கள். என்ன காரணம் என்றால் அம்மமுன்ன துயிலழாயே என்று இந்த பதிகத்திலே இந்த திருமொழியிலே தானே அவர் கண்ணபிரானை துயிலெழுப்பினார். ஆஹா, ராமனை துயிலெழுப்பினார் விஸ்வாமித்திரர், கண்ணனை துயிலெழுப்பினார் பெரியாழ்வார், அரங்கனை துயிலெழுப்பினார் தொண்டரடிப்பொடியாழ்வார் என்று ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அப்படி அந்த பெரியாழ்வார் யார் என்றால் நீரணிந்த குவளைவாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர் என்று கோழைப்பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எழுந்தருள் இருக்கிற பெரியாழ்வார் பாரணிந்த தொல்புகழான் என்று உலகமனைத்தும் நிறைந்த புகழை உடையவர், பல்லாண்டு பாடியவர் என்கிற புகழ் அவர் ஒருவருக்குத்தானே உண்டு. அப்படிப்பட்ட பட்டர்பிரான் சொன்ன சீரணி அந்த பாடல் வலார் பாடல்களை எல்லாம் வல்லவர்களுக்கு என்ன பெருமை என்றார் சீரணிந்த செங்கண்மால் மேல் என்று நல்ல திருக்கல்யாண குணங்கள் நிறைந்தவனான அந்த எம்பெருமான் அவனிடத்திலே சென்ற சிந்தை பெறுவர் என்று எப்பொழுதும் அவனிடத்திலே வைக்கப்பட்ட மனத்தை உடையவர். ஆஹா, விஷ்ணு சித்தர் பாடின பாடலை நாமும் சொன்னோமானால் நாமும் விஷ்ணுவை சித்தத்திலே உடையவர்களாக ஆகிவிடுவோம் என்று அதையே பலனாக இந்த பதிகத்திற்கு சொல்லி தலை கட்டுகிறார்.
இப்படி யசோதா பாவனையிலே பெரியாழ்வார் அனுபவிக்கிற அனுபவமானது இன்னும் தொடர்கிறது. அடுத்த பதிகத்திலே வேறொரு அனுபவத்தை அடுத்த நிகழ்ச்சியில்.